இன்னைக்கு வீடியோவில் சீருட்டி ரொட்டி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து கம்மியான பொருள் வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக எளிமையாக பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக லேயர் லேயராக, அதே சமயத்தில் ஸ்வீட் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் செய்யலாம், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப லேயராக, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக, சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு ரவை. நான் வந்து இன்றைக்கி பாம்பே ரவை தான் எடுத்திருக்கேன். ரொம்ப சன்னமாக இருக்கலாம் அந்த ரவை. உங்கள்கிட்ட பெரிய ரவையாக இருந்தால் அதை மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் பொடிச்சுக்குங்க. நெக்ஸ்ட் 1 கப் அளவுக்கு நம்ம மைதா சேர்த்துக்கலாம். ரவை எழுந்த அதே கப்பில் மைதாவும் சேர்த்துக்குங்க. மைதாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது நல்லாத்தையும் நான் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. நல்லா நான் வந்து கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது நல்லா பிடிச்சா பிடிக்க வரணும். பாருங்கள், இந்த மாதிரி இது உதுத்துனா உதிர்ந்து போகணும். இது கரெக்டாக இருக்குது. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு நான் பிசைஞ்சிருக்கேன். இதை வந்து நல்லா வந்து இன்னும் ஒரு 3 நிமிஷம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை பார்த்திங்கன்னா நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா பிசைஞ்சு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதாவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட இதை கட்டிகளே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கார்ன்ஃப்ளவர் மைதா ரெண்டும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கட்டிகளே இல்லாமல் நல்லா ஒரு க்ரீமியான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது நமக்கு பத்தலைன்னா மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு சாஸ்பேனில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கலாம். வந்து 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் கட் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் கொஞ்சம் வெளிச்சம் இல்லாமல் தான் இருக்கோம். கரையிற வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். முதல் சர்க்கரை கரையிட்டோம். சர்க்கரை கரையிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். நம்ம பாகுபதம் பார்த்துடலாம். கண்டிப்பாக நமக்கு ஒரு கம்பி பதம் வேணும். ஒரு கம்பி பதம் வரலைன்னா உங்களுக்கு ஸ்வீட் வந்து ரொம்ப சாஃப்டாக போயிடும். ஸோ பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு பாருங்கள். கையில் ஒரு நடுவில் ஒரு கம்பி மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே போனாலும் சுகர் சிரப் வந்து ஸ்வீட்டில் இறங்காது. இதுக்கு ஒரு கம்பி பதம் வரல அப்படின்னா ஸ்வீட் வந்து ஊறி நல்லா சாஃப்டாயிரும், நல்லா கிறிஸ்பியாக இருக்காது. வாசனைக்காக கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த சுகர் சிரப்பை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இன்னுமே எங்கள் வீட்டில் கரண்ட் வரலைங்க. நான் வந்து லைட்டு வெளிச்சத்தில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை 4 உருண்டைகளாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் மாவு வந்து 4 உருண்டைகளாக உருட்டியிருக்கேன். நீங்கள் எத்தனை உருண்டையாக வேணும்னாலும் உருட்டிக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மைதாவில் டிப் பண்ணி இதை நம்ம எவ்வளோ சன்னமாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம், சப்பாத்தி மாதிரி. இப்போ நம்ம இதை வந்து சப்பாத்தி மாதிரி நல்லா எவ்வளோ சன்னமாக முடியுமோ அவ்வளோ சன்னமாக திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா சன்னமாக உருட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்பவும் தடிமனாக இல்லை, ரொம்ப சன்னமாக முடிஞ்ச வரைக்கும் உருட்டி எடுத்திருக்கேன். இதே மாதிரி எல்லா மாவு உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் 4 சப்பாத்தியும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல கார்ன்ஃப்ளவர் நெய் போட்ட பேட்டர், இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்து இதை எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக மைதா இல்லாட்டினா கார்ன்ஃப்ளவர் கூட தூவிக்கலாம். இது மாதிரி டஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த சப்பாத்தியை இது மேலே வச்சிடலாம். மறுபடியும் நம்ம அந்த பேட்டர்லேருந்து கொஞ்சமாக போட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இதே மாதிரி 4 சப்பாத்திக்கும் இதே மாதிரி பண்ணிடலாம். 4 சப்பாத்தியும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து கொஞ்சம் ரோல் பண்ணிக்கலாம். டைட்டாகவே ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நல்லா ஷேப் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரே ஈவனாக ரோல் பண்ணிவிட்டு நம்ம இதை கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா லேயர் லேயராக தெரியுது பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம சப்பாத்தி கல்லில் வந்து மைதா டஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம லேயர் சைடே வந்து இப்படி கமுத்தி வச்சு இந்த பக்கமாக நம்ம தேய்ச்சி எடுக்கணும். ரொம்ப தேய்க்கக்கூடாது, சும்மா லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி எடுங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப கனமாகவும் வேண்டாம், ரொம்ப ஒல்லியாகவும் வேண்டாம். இந்த அளவுக்கு இந்த திக்னஸ்க்கு திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு இப்போவே தெரியும் லேயர் லேயர். இது வந்து அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த லேயர் நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம வந்து இது பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்திருக்கோம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணாதீங்க, மிதமான சூட்டில் தான் இருக்கணும். இது போட்டோன்னே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இது கொஞ்ச நேரத்துலேயே மேலே எலும்பி வரும். பாருங்கள், மேலே எலும்பி வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம பூரிக்கெல்லாம் நம்ம எண்ணெய் வார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் எண்ணெயை இது மாதிரி மிதமான தீயிலே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுடலாம். இது வேகிறதுக்கு முழுமையாக வெந்து வர்றதுக்கு ஒரு 4 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வெயிட் பண்ணாமல் இன்னொன்று கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அந்த பூரி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ லேயராக லேயராக வந்திருக்கு. இது நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு சுகர் சிரப்பில் ஒரே ஒரு வாட்டி டிப் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்வீட் வந்து அதிகமாக இருந்தாலும் இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. சுகர் சிரப் வந்து கொஞ்சம் நல்லா சூடாகவே தான் இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் செய்கிறதுக்குள்ளே உங்களுக்கு ஆறி வந்துருச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது இந்த சுகர் சிரப்பையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்பவெல்லாம் கலர் வராது, இந்த மாதிரி தான் வரும். கொஞ்சம் கலர் மாறினோடனே நம்ம எடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். உடனே இது எண்ணெயை வடிச்சிட்டு சுகர் சிரப்பில் ஒரே ஒரு வாட்டி இந்த பக்கம் ஒரு முறை, இந்த பக்கம் ஒரு முறை டிப் பண்ணாவே போதும். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா இதையும் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சிரோட்டி ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பொருளை வச்சு ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ லேயர் லேயராக இருக்குன்னு. நான் வந்து கொஞ்சம் தேங்காய் வந்து மேலே வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்மியான ஸ்வீட்டாக தான் இருக்கும், யார் வேணாலும் சாப்பிட்லாம்.
இது பாருங்க எவ்வளோ லேயர். இந்த சேருட்டி ரொட்டி பார்த்தீங்கல்ல, ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கும் இல்லை வண்டிகை வரப்போகிற பண்டிகைக்கெல்லாம் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.